வணக்கம். Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா தலைக்கறி வறுவல் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம தலைக்கறியை நான் கடையிலேயே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நல்லா கருக்கிட்டு இந்த போல் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கல் உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா கையில் பெசரி விட்டு க்ளீன் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த கருக்குன ஸ்மெல்லும் போகும், அந்த கருப்பாக இருக்கிறதும் போகும். அதே போல் கவுச்சி ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். நல்லா வந்துட்டு ஒரு 3-4 டைம் நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். நம்ம இந்த போல் நல்லா தேய்ச்சிட்டு கழுவுங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். இதை வந்து ஜஸ்ட்டு பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். நான்வெஜ்ஜு சில பேர்த்துக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறது, அதை எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுக்காகவே அவாய்ட் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி தலைக்கறி வந்துட்டு நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சிங்கன்னா தலைக்கறி அந்த அந்த நெருப்பில் பொசுக்குவாங்க இல்லைங்களா, அந்த கறிக்கிட்ட அந்த தலையில் இருக்க முடியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுரண்டி விட்டுட்டு பண்ணி வெட்டி கொடுப்பாங்க. அந்த ஸ்மெல்லே வராது. நீங்கள் இந்த போல் பண்ணீங்க அப்படின்னா அது யாரும் தலைக்கறினே சொல்ல மாட்டாங்க, mutton வறுவலா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவு ஸ்மெல் வராமல் நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து இந்த போல் நல்லா கையில் பெசரி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை தண்ணியை வடிச்சிட்டு வேற ஒரு கப்புக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், முன்ன இருந்ததுக்கு இப்போக்கும் நல்லா க்ளீன் ஆயிருச்சு. அந்த கருக்குனதை அந்த கருப்பெல்லாம் போயிருச்சு பாருங்கள். அதுக்காக தான் நம்ம உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா பெசரி விட்டு க்ளீன் பண்ணிக்கணும் இதை. இப்போ இதை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4-5 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இதை மட்டும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரணும். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து அதிகமாக சேர்த்திக்க வேண்டாம். தலைக்கறிக்கு வந்து இஞ்சி கூடுதலாக போயிடுச்சுன்னா கசந்த மாதிரி போயிடும். அதுக்காக தான் நல்ல ஃப்ரெஷ் கருவேப்பிலை கொத்து வந்து 2 கொத்து போல் சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க.
அடுப்பை வந்து நல்லா குறைச்சே வச்சுக்கோங்க, தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. நல்லா வறுபடணும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி, சின்ன சைஸில் ஒரு அரை மூடி அளவு தேங்காய் துருவல் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதங்கிருச்சு. இதோடையே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காவை நம்ம சேர்த்துக்க போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. தேங்காவை நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் சின்ன சைஸ், அதாவது ஒரு மீடியம் சைஸ் அளவு தேங்காய், அரை மூடி அளவு தேங்காவை இந்த போல் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், அது வந்து உங்கள் விருப்பம் தான். இப்போ இதோட சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த ஹீட்லேயே ஒருக்க பரட்டிட்டு அதை அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து குக்கரில் தான் இதை நம்ம செய்ய போகிறோம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு கடுகு வெடிச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, கல்பாசி, ஒரு 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக பொரிய விட்டுருங்க எண்ணெயில். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா உடச்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் ஃப்ரெஷ் கருவேப்பிலை இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துடணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா கலந்தாச்சு. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறிக்கிச்சு. இந்த டைமில் நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் அளவு உள்ள 2 தக்காளியை நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நான்வெஜ்ஜுக்கு பொதுவாக சேர்த்தி பண்ணையில் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் தாளிக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. வதக்கி அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இது சேர்த்துக்கலாம். நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சு கறியை சேர்த்துப்போம். கறி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கறி வந்து அந்த பச்சையாக தின்னா இல்லாமல் கொஞ்சம் உருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. நல்லா கறி உருண்டு வந்துருச்சு. இந்த பாருங்க, நல்ல கறி முன்னைக்கு இப்போ நல்லா உருண்டு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மட்டனுக்கு, அதாவது நான்வெஜ்ஜுக்கு செய்யக்கூடிய குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன்.
வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகணும், கறியிலையும் நல்லா பிடிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி அரைச்சோம் இல்லைங்களா, வதக்கின வெங்காயம் தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த விழுதை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் ஜாராளமான தண்ணியும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா திருப்பி ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உரப்பு வந்து நான் என்னோடய உரப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட உரப்புக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு திருப்பி ஒருக்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம குக்கரில் செய்கிறனால தண்ணி கூடுதலாக போனாலும் இஞ்சாது. நம்ம எந்த அளவு தண்ணி வைக்கிறோமோ அந்த அளவு தான் தண்ணி இருக்கும். நான் இது வந்து கிரேவி டைப்புக்கு பண்ணுறனால எனக்கு வந்து தேவையான அளவுக்கு மட்டும் தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் குழம்பு மாதிரி செய்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி சேர்த்து விசில் போட்டு விட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கறி மசாலா நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு விட்டுறலாம். நான் வந்து 7 விசில் விட்டேன். எனக்கு நல்ல கறி பஞ்சு பஞ்சாக சூப்பராக வெந்திருந்தது. 7 விசிலுக்கு அப்புறமா ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறமா லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக தலை தலைன்னு ரெடியான தலைக்கறி வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதோட மேலால் கொஞ்சம் கருவேப்பிலை இலை மல்லி இலை தூவிக்கோங்க. நல்லா சுட சுட வச்சு பரிமாறையில் அவ்வளோ ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருந்தது. நான் சொல்கிற அளவுகள் அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக தலைக்கறி நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஜஸ்ட் பிகினர்ஸ் கூட அவ்வளோ அழகாக பண்ணிடுவீங்க. ரொம்பவே சூப்பரான தலைக்கறி வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.